இன்றைய நாள் இருபத்து ஆறாம் திகதி ஜூன் மாதம் இரண்டாயிரத்து பதினாறாம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரங்கள் காலை ஏழு முப்பது தொடக்கம் எட்டு முப்பது, மாலை மூன்று முப்பது தொடக்கம் நான்கு முப்பது. இன்றைய ராகு காலம் நான்கு முப்பது தொடக்கம் ஆறு மணி. இனி இன்றைய ராசி பலன். மேஷம். மாறுபட்ட யோசனைகள் உங்கள் மனதில் உதிக்கும். பெற்றோரின் ஆதரவு பெருகும். நெடுநாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். மனைவி வழியில் மதிக்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெறுவீர்கள். அனுபவ அறிவால் வெற்றி பெறும் நாள். ரிஷபம். எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனில் அதிகம் அக்கறை காட்டுவார்கள். அதிகார பதவியில் இருப்பவர்கள் உதவுவார்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். முயற்சியால் முன்னேறும் நாள். மிதுனம். கடந்த இரண்டு நாட்களாக இருந்த சோர்வு நீங்கி உற்சாகம் அடைவீர்கள். குடும்பத்தில் இருந்து வந்த கூச்சல் குழப்பம் விலகும். வெளிவட்டாரத்தில் மதிக்கப்படுவீர்கள். கேட்ட இடத்தில் உதவிகள் கிட்டும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். தடைப்பட்ட வேலைகள் முடியும் நாள். கடகம். சந்திராஷ்டமம் தொடர்வதால் பழைய பிரச்சனைகள் தலை தூக்கும். குடும்பத்தில் எல்லாவற்றையும் நீங்களே இழுத்து போட்டு பார்க்க வேண்டியிருக்கும். யாரையும் தூக்கியறிந்து பேசாதீர்கள். மற்றவர்களுக்காக பிணைக்கு கையெழுத்திடாதீர்கள். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். வியாபாரத்தில் புது முடிவுகளை தவிர்க்கவும். பேச்சில் இங்கிதம் தேவைப்படும் நாள். சிம்மம். தன்னம்பிக்கையுடன் எதையும் செய்யத் தொடங்குவீர்கள். மூத்த சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். மனைவி வழியில் நல்ல செய்தியுண்டு. வியாபாரத்தில் சில சூட்சமங்களை புரிந்து கொள்வீர்கள். எதிலும் முன் யோசனையுடன் செயல்பட வேண்டிய நாள். கன்னி. பணப்புழக்கம் அதிகரிக்கும். நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு உயரும். அரசால் அனுகூலம் உண்டு. விருந்தினர்களின் வருகையால் வீடு களை கட்டும். வியாபாரத்தில் புதிய சரக்குகள் கொள்முதல் செய்வீர்கள். திடீர் யோகம் கிட்டும் நாள். துலாம். குடும்ப வருமானத்தை உயர்த்த முற்படுவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். புதியவர்கள் அறிமுகமாவார்கள். உறவினர்களால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் புது தொடர்புகள் கிடைக்கும். நினைத்தது நிறைவேறும் நாள்.
விருச்சிகம். முக்கிய பிரமுகர்களை சந்திப்பீர்கள். தாயாரின் உடல் நலத்தில் கவனம் தேவை. மக்களுக்கு நல்ல வரன் அமையும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் புது அனுபவமும் உண்டாகும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் நாள். தனுசு. குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அதிகார பதவியில் இருப்பவர்களின் தொடர்பு கிடைக்கும். அரசால் ஆதாயம் உண்டு. வாகன பழுதை சரி செய்வீர்கள். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாளுவீர்கள். வெற்றிக்கு வித்திடும் நாள். மகரம். கடந்த இரண்டு நாட்களாக கணவன் மனைவிக்குள் இருந்த பிணக்குகள் நீங்கும். தள்ளிப்போன விஷயங்கள் உடனே முடியும். விலகிச் சென்ற உறவினர்கள் வலிய வந்து பேசுவார்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. புதிய பாதை தெரியும் நாள். கும்பம். ராசிக்குள் சந்திரன் தொடர்வதால் பழைய கசப்பான சம்பவங்களைப் பற்றி யாரிடமும் விவாதிக்க வேண்டாம். குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் வந்து போகும். சிலர் உங்களை சீண்டி பார்ப்பார்கள். உடனே உணர்ச்சி வசப்பட்டு கத்தாதீர்கள். கொஞ்சம் பொறுமையாக இருங்கள். வியாபாரத்தில் கடன் கொடுக்க வேண்டாம். சிக்கனம் தேவைப்படும் நாள். மீனம். திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிக்க வேண்டி வரும். சகோதரங்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். வரவுக்கு மிஞ்சிய செலவுகள் இருக்கும். உடல் நலத்தில் கவனம் தேவை. வாகனம் பழுதாகும். வியாபாரத்தில் புது முதலீடுகள் செய்யலாம். எதிலும் எச்சரிக்கை தேவைப்படும் நாள்.